ஓம் சரவணபவ. உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சொற்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசு வம்சம் உய்த்த சிம்மத்து உய்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி. பொதுவாக அசாதாரணமான வலிமைப்படுத்த லக்னாதிபதி எங்கிருந்தால் யோகம் என்றால், இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்தை வலிமையாய் வழிநடத்தி செல்கின்ற லக்னாதிபதி என்று சொல்லிய உயிர் லக்னம் 4ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடத்தில் சிறப்பு. அதுபோல் சவுத்தர் கேந்திரமான 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உதாரணத்துக்கு ரிஷபலக்கண ஜாதகர் ஒருவரை எடுத்துக்கொள்வோம். இந்த ரிஷபலக்கண ஜாதகத்துக்கு லக்னாதிபதி என்பவர் சுக்கிர பகவான், அசுரகுரு அறிவே சுக்கிராச்சாரியார். அவர் இருக்கிடம் சூரியன் சந்திரன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனும் ஆல்ரெடி அமாவாசை யோகத்தில் அமைந்திருக்கிறார்கள் சதுர்த்த சித்தியில். அந்த இடத்தில் சுக்கிர பகவான் அமையும் பொழுது சதுர்த்த சித்தியில் பிறந்த சுக்கிரன் இன்னும் வலிமை பெறுகிறது. இந்த ஜாதகரும் இன்னும் மிகவும் சக்தி வாய்ந்தவராக வலிமைப்படுத்தவராக ஆகின்றார். இப்படிப்பட்டவர் லக்கணத்துக்கு 2, 12 என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அந்த சிம்மராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதன் பகவான் கன்னியில் அது உச்சம் பெற்று அஸ்தம் ஜாரம் பெறுவதும், 12ஆம் வீட்டில் 9க்கும் 10 கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்தன், அதாவது பானுமைந்தன் கடகத்தில் உட்கார்ந்து அப்புறம் புனர்பூசம் 4 என்று சொல்லிய புஷ்கர வம்சம் பெற்று அமைப்பது ஒரு சிறப்பான ராஜயோக அமைப்பாகும். பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்தால் லக்னாதிபதிக்கு 2, 12 புஷ்கர வம்சம் பெற்ற இருக்கிற உட்கார்வது ராஜயோகம். அதுவும் 9க்குரிய பாக்கியாதிபதியும் 5க்குரிய ராஜயோகாதிபதியும் அமைந்து இந்த லக்னத்தை பலப்படுத்துகிறார்கள். இவர்கள் சுறுசுறுப்புள்ளவராகவும் செயல் வேகம் பெற்றவராகவும் காரிய சாதனை பெற்றவராகவும் அனைத்தையும் அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கிறார்கள். இவருக்கு ஒரு சூட்சம யோகம் என்னவென்றால், இந்த சிம்மராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி குரு மேஷத்துக்கு 5ஆம் பார்வையாக இந்த விதி கதி மதி என்று மூவரையும் பார்க்கிறார். ஒரே நேர்கோட்டு பதயம். லக்னாதிபதி ராசியாதிபதி கதியாதிபதி சூரியன் விதி கதி மதி என்று மூவரும் ஒரே நேர்கோட்டு சதுர்த்த கேந்திரத்தில் அமைந்து அவர்கள் மூவரும் 10ஆம் இடத்தை பார்க்கும்போது மூன்று விதமான முப்பரிமாண தொழில்களை செய்தும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் இந்த ஜாதகர். சூரியன் பார்க்கும் பொழுது இவர் அரசாங்க வழி ஆதாயத்தையும் அரசினால் வரும் யோகத்தையும் அரசாங்க கான்ட்ராக்டின் அனுமதிப்பையும் பெறக்கூடியவராய் இருப்பார். சந்திரன் பார்க்கும்போது நீர்வழி வருமானத்தையும் விவசாயம் சம்பந்தப்பட்ட வருமானத்தையும் பெறக்கூடியவராய் இருப்பார். சுக்கிரன் பார்க்கும்பொழுது ஆடம்பரமான தொழில் செய்து பணம் சம்பாதிப்பவராகவும் பொன்னாபரண யோகம் பெற்றவராகவும் உடனடியாக அவருடைய காரிய செயலை செய்து முடிக்கும் சாதனை படுத்தவராக இருப்பார். இவர்களுக்கு ஒரு சூட்சம இன்னும் யோகம் என்னவென்றால், இந்த அமாவாசையில் அமைந்த இந்த சிம்மராசிக்கு நான்காம் வீட்டில் சவுத்துக்கு ராகு அமைவதுதான் விசேஷ தனயோகம். அதாவது இந்த ராகு பகவான் புஷ்கரண வம்சம், குரு பகவான் விசாகம் நான்காம் சாரம் பெற்று, ஏற்கனவே இந்த ரிஷப லக்னத்து குரு பகவான் 8 குரு 12 மறந்து விபரத ராஜயோகத்தில் இருக்கின்றான். அதுவும் வக்கர குருவாகிய குருசாரம் பெறும் பொழுது இந்த ராகு பகவான் திசை நடந்தால் இந்த ஜாதகரை எண்ண முடியாத செல்வாக்கு படுத்தவராகவும் மிகப்பெரிய அசாதாரண வலிமைப்படுத்தவராகவும் மத்திய மந்திரிகளை ஆகக்கூடிய ராஜயோகத்தையும் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்க ராஜயோகத்தை கொடுக்கும். ஏனெனில் இந்த சனீஸ்வர பகவான் கடகத்தில் உட்கார்ந்து மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று 6 ராசிக்கு உட்காருவது அபூர்வத்தன யோகம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த சனீஸ்வர பகவான் மகரத்திலிருந்து நன்றாஸ் கடலுக்கு உட்கார்ந்து செழுமதி என்று சொல்லக்கூடிய சந்திரமா லக்கண கேந்திரத்தில், அதாவது ரிஷபத்துக்கு நான்காம் இட சந்திரம் அமைவது இது ஒரு மிகப்பெரிய பதவி செல்வாக்கு தரக்கூடிய ராஜயோகமும் அரசை ஆளக்கூடிய அரசாங்க கஜானையை ஆட்டிப்படையக்கூடிய அபூர்வ தனயோகத்தை இந்த ஜாதகருக்கு இந்த யோகங்கள் செய்து கொடுத்து அது இந்த வகையில் இவர் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு லக்கணத்துக்கு 4, லக்கணாதிபதிக்கு 4 அல்லது ராசிக்கு 4 என்று சொல்லி உட்கார்ந்து அந்த இடத்துக்கு 9ஆம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வரன் உட்கார்வது ராஜயோகம். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்த சீமானாகே விதரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசுபர பட்டாடை அணைகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல, இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு அகால பாதாளம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தில் அதி உச்சத்தை பெற்று இந்த ராகு திசை இந்த ஜாதகருக்கு வரும்போது இந்த ஜாதகரை அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய தனயோக பட்டியலில் வர வைப்பது உண்மை. இது எவரும் மாற்ற முடியாது. ஏனெனில் இந்த ராகு பகவானும் விசாகம் 4ஆம் பாவம் சார்பு குருவுடைய வக்ரசாரம் பெறுகிறார். ராகுவும் சனியைப் போல் செயல்படுகிறோம், சனியும் ராகுவை போல் செயல்படுகிறோம். காலபுருஷனுக்கு இந்த ஜாதகத்தில் 9 கூடிய சனீஸ்வர பகவான் மகரத்திலிருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும், 10ஆம் இடத்தை பார்க்கும் அமைப்பும், காலபுருஷன் 9 குரு பகவான் மேஷத்து 9ஆம் பார்வையாக தனுராசியை பார்க்கும் அமைப்பு. காலபுருஷனுக்கு 9 10 குரு காலபுருஷனுக்குரிய அதிபதிகள் பார்க்கும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய தனயோகத்தை செய்கின்றார்கள். இந்த ஜாதகருக்கு என்ன சூட்சம ரகசியம் என்றால், சனி பகவானுக்கு 10ஆம் வீட்டில் குரு, அதாவது 9க்குரிய பாக்கியாதிபதிக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனாதிபதி அமைந்திருப்பது ஒரு விசேஷ தனயோகம். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 9 10க்குரிய கேந்திரத்தில் அமைதி விசேஷம். 9க்குரியவன் 10ஆம் இடத்தில் பார்த்தாலும் சரி, 10க்குரிய 9ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, தஸ்தம் கேந்திரம் அஸ்தம். பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு பகவானும் குரு பகவானும் சனி பகவானும் தத்தம் கேந்திரத்தை தான் பதவி யோகத்தை தரும். அவர்கள் 2 6 8 12 குருவுக்கும் சனிக்கும் மறையக்கூடாது. அந்த இடத்தில் வலிமை இழந்து விடுவார்கள் இந்த பருப்பொருளாகிய சனீஸ்வர பகவானும் குரு பகவானும். இந்த மாதிரி மேஷத்தில் உள்ள குருதான் விசேஷ தனயோகம் நாடாளு ராஜயோகம் தரும். ஏனெனில் மேஷத்தில் உள்ள குரு பகவான் சூரியன் உச்சமாய் இடமல்லவா. இவர்கள் அரசாங்க கஜானை ஆட்டி படைக்கும் ஆளுமை படைத்தவராகவும் பவர்ஃபுல் மந்திரியாக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவான் இந்த ஜாதகருக்கு கொடுத்தே தீர்வார். எப்பொழுது கொடுப்பார்? பொதுவாக இந்த ஜாதகருக்கு 6வது திசையாக ராகு திசை வந்து ராகு திசை 18 வருஷம் நடக்கும் பொழுது இந்த 18 வருடங்களை பெரும் பணம் படைத்தவராகவும் செல்வாக்கு யோகம் படைத்தவராகவும் குபேர யோகம் படைத்தவராகவும் கொடுத்து மிகப்பெரிய நாடாறு ராஜயோகத்தை கொட்டி விட்டுவார். அம்சம் என்று சொல்லக்கூடிய அம்சாராசிக்கு இந்த ராகு பகவானோடு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 9க்குரிய பாக்காதிபதி சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் கடகராசியில் அமைந்து விடுவார்கள். இப்படி அமையும் பொழுது இவர்கள் இந்த ராகு பகவான் சனியைப் போலவும் சுக்கிரனைப் போலவும் செயல்பட்டு வெளிநாட்டு கரன்சிகளையும் வெளிநாட்டு வருமானத்தை மானிட்டேஷன் ஆனஸ் வருமானத்தை கொடுத்து வெளிநாட்டு செட்டிலாகக்கூடிய வருமானத்தை கொடுப்பார். சிலருக்கு வெளிநாட்டு பண பங்கு வர்த்தகங்களை அள்ளி கொடுப்பார், கடல் வணிகம் மூலமாக கொடுப்பார், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக கொடுப்பார். ஆக மொத்தத்தில் இந்த ராகு திசை இவர் வெளிநாட்டு வருமானங்களை டாலர்களை அதிகமாக யூஸ் பண்ணும் மிகப்பெரிய நபராக, மிகப்பெரிய சாதுரியம் படுத்தவராக, தன்னம்பிக்கை அசாரமாக வலிமைப்படுத்தவராக இருப்பது நிதர்சனமாக உண்மை. இப்படி லக்னாதிபதிக்கு இரண்டாம் வீட்டில் யோகாதிபதியும் 12ஆம் வீட்டில் ராஜ யோகாதிபதியும் அமைந்திருப்பது பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகமே பொருந்தும். அந்த வகையில் இப்படிப்பட்டவரும் மிகப்பெரும் ராஜயோகத்தை இப்பிறவில் பெற்று அசாதாரணமான வலிமைப்படுத்த சக்தி வாய்ந்த உலகத்தில் உள்ள 100 மனிதர்களை இந்த ஒரு ஜாதகர் வந்து விடுவார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.